நான் ஆத்துக்கு போறேன், ஆத்துக்கு போறேன் மீன் பிடிக்க. நான் குளத்துக்கு போறேன், குளத்துக்கு போறேன் மீன் பிடிக்க. மாமோய் பிள்ளைய பார்த்துக்கோ, மீன் பிடிக்க போறேன். ஆத்துக்கு போறேன், குளத்துக்கு போறேன், கடலுக்கு போறேன்.
ஏட்டி ஏட்டி ராணி மண்டல் நில்லுட்டி.
என்ன டீ?
உன் வயசுன என் வயசுன என்ன ஏட்டின்னு கூப்பிடுத?
நீ என்ன தரியாதான் உனக்கு தருவேன்.
இப்ப பெரிய இவ இவ நம்ம என்ன கொடுக்கமோ அதான் தருவாளாம. மீன் பிடிக்கலையாட்டி? ஆத்துல போய் காத்து கிடந்துட்டு வரேன். உன் பிரிசனை எங்க?
அவரு பாப்பா கூட அவ்வளோ ஆடதாரு.
நேரத்துக்கு மீன் விற்கிறது கிடையாது. ஆளு மூஞ்சியும் பாரு, உன் மூஞ்சி.
ஏய், என் புருஷனை பத்தி பேசினேன்னா அப்புறம் தான் இருக்கு.
நீ ஒரு மெண்டலு, உன் புருஷன் ஒரு மெண்டலு, ரெண்டு பேரும் ஏதோ மீனை பிடிச்சு வித்துட்டு கிடைக்கியோ. ஐயோ பாவனு மீன் வாங்கலான்னு பார்த்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. ஏட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்னு வச்சுக்கோ, சூப்பர் மீன் கிடைக்கும், சூப்பர் மீன். ஐயோ பாவமேன்னு வந்தா ரொம்ப வாய் பேசாத.
அங்கெல்லாம் ஐஸ் மீன் கிடைக்கும், எங்ககிட்ட தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் தானே வார.
எப்பா இந்த அளவுக்கு தெளிவா பேசுதியாட்டி? அப்ப லூசு லூசுன்னு ஒரு ஏமாத்திட்டாலே இதுயோ.
நான் மீன் பிடிக்க தான் போறேன் வா.
மரத்துல வீடு கட்டி இருக்க, நீ எனக்கு குரங்காட்டி.
எங்களுக்கு மனுஷங்களோட இருக்க பிடிக்காது, நாங்கள் தனியாக தான் இருப்போம்.
பெரிய எலிசபெத் ராணி அரண்மனை கட்டி இருக்கா. மூஞ்சிய பாரு, குரங்கு மூஞ்சி. சீக்கிரம் வாட்டி, நேராவது.
ஓவராக பேசுதால ஏதாவது செய்யணும் இவளை.
நல்லா வந்து கிடக்க காட்டுக்குள்ள நமக்கு வர முடியல அங்கிருந்து நடந்து.
குக்கு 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 குக்கு.
எப்பா இது என்ன சாக்கடை கிட்ட கூட்டு வந்திருக்கா? ஏட்டி இது என்னது சாக்கடை மாதிரி இருக்குது குளம்.
பேசாம பாட்டி,
கேரு அங்க ஒரு நல்ல ஒரு ஆத்துல போய் பிடிப்போம் பத்தியா, அங்க பிடிச்சு கொடு. இது வேண்டாம், இது வந்து குளம், சாக்கடை நாத்தடிக்கு, இங்க வேண்டாம்.
எல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு.
அது எப்படி நீ சொல்ல முடியும்? நாச்சு கேட்கற மீன் தான் நீ பிடிச்சு தரணும். ஆமா காசு வாங்குதலாட்டி காசு ஒரு மீனுக்கு நூறு ரூபா வாங்குதல்ல பெரிய மீனுக்கு.
சரி சரி, மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லணும், அப்பதான் நல்ல நல்ல மீனாக கிடைக்கும். கண்ணை மூடு,
ஏன்டி கண்ணை மூடணும்?
கண்ணை மூடி திரும்பி நில்லுமா, அப்பதான் மீன் வரும்.
இப்படி இருக்குது சாக்கடை மீன் வேண்டாம்.
பார்க்க தான் சக்கடை மாதிரி இருக்கு, மீன் ஒன்று ஒன்றும் லட்டு மாதிரி இருக்கும், நல்லா மணக்கும், சூப்பராக இருக்கும். ஆ, உனக்கு நான் ஐம்பது ரூபாய்க்கு தாரேன் சரியா? அஞ்சு மீன் ஐம்பது ரூபாய்க்கு தாரேன்.
அஞ்சு மீனாட்டி ஐம்பது ரூபாய்க்கா? ஆ சரி சரி, நான் நல்லா கழுவிக்கிடுதேன். சாக்கடை என்ன அதுக்கு என்ன செய்ய முடியும், நல்லா கழுவிட்டாலே போயிரும். திரும்பிட்ட திரும்பிட்ட சீக்கிரம் மந்திரத்தை சொல்லி சாக்கடையில இறங்கு.
பறந்து பேரு, யாரை பார்த்து மெண்டல்னு?
ஏப்பி அது எடுப்பா சாக்கடைக்குள்ள தள்ளி விட்டாளே.
சென்று வா மகளே, சென்று வா. உன் வாய்க்கு உனக்கு இப்படித்தான் அடி விழும்.
ஏட்டி நீ காப்பாத்துட்டி சாக்கடை நாத்தடிக்கி.
என்னையும் என் புருஷனையும் பேசனலாட்டி உனக்கு இதான் தண்டனை, நாரிட்டு கடை.
எப்ப அது எடுப்பா ராணி, என்னையா சாக்கடை தள்ளி விட்டு போற? உன் மர வீடு இருக்கலாம், மர வீடு, உன் மர வீட்டை கொளுத்தி விடுதேன்.
நாங்கள் சிங்கம் வளர்க்கோம், நைட் ஆனால் அது வெளியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம், உடனே நல்லா கடிச்சு காவும்.
யாத்தே சிங்கம்லாம் வளர்க்கா அம்மா, இவ பேரு காட்டு ராணி. ஐயா ஐயா ஐயோ முங்கிட்டு போறனே முங்கிட்டு போறனே, யாராவது காப்பாத்துங்களே.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க. என்ன நம்ம பானுமதி அக்கா குரல் கேக்கு? ஆ, காப்பாத்துங்க உமிழி, காப்பாத்துட்டி. எம்மா என்ன சாக்கடை குளத்துக்குள்ள கிடைக்கியோ? இது என்ன புது விளையாட்டு? கையை குடுடி மெண்டலு, விளையாடுதா அவ்வளோ விளையாட்டு, கை குடுடி. எக்க என்ன ரொம்ப ஓவரா இப்பெல்லாம் ஏசிட்டு இருக்கியோ? நான் என்ன உங்களுக்கு வச்ச ஆளா? ஏ பைத்தியக்கார உமிழி, கையை கொடுடி. நானே இங்க உள்ளுக்குள்ள முங்கிக்கிட்டு கிடக்க, கையை கொடுடி. என்ன அதிகாரம் ரொம்ப கொடி கட்டி பறக்கு. இதெல்லாம் இப்படியே விட்டு போனாதான் சரிப்பட்டு வரும். எக்கா நான் வாரேன், காதே கேட்க மாட்டுக்கு. பனிமலர் பாட்டி கூட டெய்லி சேர்ந்து தலைதம்ல ஓவரா பேசுவா. உமிழிமா காப்பாத்துமா உமிழி. வாயேன் உமிழி, உனக்கு இருக்குட்டி ஒரு நாள். பழைய படத்துல அமலாக்க முள்ளுவாவல்லா சவதிக்குள்ள, அதே மாதிரி என் கண்ணு மட்டும் தெரியுதே கடவுளே.
என்ன அத்தைப்பாட்டி, காய்கறிலாம் நிறைய வாங்கின மாதிரி இருக்கு.
ஆமா, புரட்டாசி மாசம்ல இனி கறிகறி சமைக்க கூடாது. கறிகறி தின்னுட்டு வந்துடாத வீட்டுக்கு.
இது வேறயா? வீட்டில் தானே செய்யக்கூடாது, கோட்டையில் போய் திங்கலாம்ல.
நான் கருத்து விட்டு விடுவேன் பாத்துக்க. கோட்டல்ல போய் திங்கணுமாம கோட்டல்ல. எங்க பக்கத்தூர் டாக்டர் இன்னைக்கு கெட்டு போன போன கூட்டு போவீங்களா?
ஏன் வண்டியில் போவோம் அத்தைப்பாட்டி, சாயந்தரம் தானே, நான் கூப்பிட்டு போகிறேன்.
ஏன் இருக்கிற ஒத்த காலையும் உடைக்கிறதுக்கா? ஏன் போமா?
இப்படியே மட்டம் தட்டி மட்டம் தட்டி தான் நீங்கள் இந்த நிலமையில இருக்கீங்க. மருமகளுக்கு மரியாதை கொடுங்க.
ஆமா, இவ பொல்லாத மருமவ போட்டி. என்ன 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 நடக்குங்க?
காய்கறியெல்லாம் வாங்கி பிரிச்சுட்டு கிடக்கு. நம்ம காய் குழம்பு தான் வைப்பாவலாம் ஒரு மாதம் போகிறான்.
Oh my god, very bad. உன் வீட்டுலயே ஒரு மாசத்துக்கு கறிகறி செய்யாதட்டி, ஒழுங்கா குடும்ப பிள்ளையா இரி. ஓ புவர் ஓல்டு லேடி.
எக்கா, முட்டை எதுவும் கிடச்சிதா?
ஆமா, திடங்கி கொடுக்கான். வா, என்னைக்காவது அதிர்ஷ்டம் அடிச்சாதான் உண்டு. தினமும் வாயை பிளந்துட்டு இருப்பா.
கொஞ்சம் அந்த அண்ணனுக்கு பான் போட்டு கேளுங்களேன். ஒரு அஞ்சு ட்ரே இருந்தால் தர சொல்லுங்கக்கா.
எப்போ அன்னைக்கு அவன் ஊருக்கு போனா கொடுத்தான், தினமும் உனக்கு தாரான். என்னது டீ முட்டை முட்டைங்கியோ? முட்டை முட்டையா பேசாளுவோ.
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னாலும் புரியாது, அதெல்லாம் ரகசியம்.
ஏதாவது வேண்டாத வேலையை பார்த்து வச்சிடாத தாயே. இப்பதான் கொஞ்ச நாள் ஜிகிலி கிளி போகாம கிடக்க.
வாயை வச்சிடாதீங்க, மறுபடியும் எதுவும் போலீஸ் கிலீஸ் எதுவும் இழுத்துட்டு போயிட போகுது.
ஏ கீதா, வந்து இருட்டி இந்த கீரையாவது உருவி கொடுவா. கிரவதப்போம் கிரவதப்போம் வாடா கோபாலு. ஏ என்ன என் புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுத? ஓ I am sorry, அது ஒரு சினிமா பாட்டு. ஏன் புருஷன் பேர்லாட்டி கோபாலு. ஹலோ கோபால் தாத்தா. ஆமா, இவளுக்கு இருபது வயசு தான் ஆகுது. நாங்க எல்லாரும் இவளுக்கு தாத்தா பாட்டி. ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு என்னைய. ஆமா, இல்லைன்னா ஆண்டின்னு கூப்பிடு. Okay aunty.
சம்மந்தி அம்மா நல்லா இருக்கீங்களா?
யாத்தாடி எங்கிட்ட டேடி நைனா டேடி நைனா என்ன நீர் இந்த பக்கம்?
ஐயா வாங்க வாங்க, எம்பிட்டு நாள் ஆச்சு வாங்கய்யா.
உங்களுக்கு கால் உடைஞ்சதுல இருந்து உங்களை பார்க்க வரணும் வரணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், வரவே முடியல. ஒரே வயல்ல வேலையா இருந்தது. இப்ப பரவாயில்லையா?
ஆ இப்ப நல்லாவே பரவாயில்ல, ஓரளவு இப்ப நடக்க ஆரம்பிச்சிட்டேனே.
ஐயா வாங்க உட்காருங்க. ஆ இருக்கே இருக்கே. எம்மா நெட்டம்மா எப்படி இருக்க?
டேடி நான் நேற்று தானே வீட்டுக்கு வந்துட்டு போனேன். புதுசாக பார்க்குற மாதிரி கேட்க. நேற்று கூட அம்மா புளிக்குழம்பு வச்சிருந்தா நல்லா இல்லைன்னு அவர்கிட்ட தூக்கி போட்டு வந்தோம்ல.
வான் குடம்தான் மாற மாட்டுக்க.
என்ன குணம் மாறணும்? ஒழுங்காக தானே இருக்கேன்.
ஐயா நீங்க முதல்ல உட்காருங்க.
டேடி நான் பழ வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? பழக்கடை எதுவும் போட்டிருக்கியா?
சம்மந்தி அம்மாவை பார்க்கறதுக்கு பழம் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க சம்மந்தி அம்மா.
ஐயா இந்த ஃபார்மாலிட்டிலாம் எதுக்கு? ஆ சரி கொடுங்க.
உடம்ப நல்லா பார்த்துக்கிடுங்கம்மா. மேலே கீழே ஏறிட்டு கிடக்காதியோ. இப்படி காலை உடைச்சு வச்சிருக்கீங்களே வயசான காலத்துல. ஐயா உங்களுக்கு உடம்புலாம் நல்லா இருக்கா? கடவுள் புண்ணியத்துல நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா. உங்க வேலையெல்லாம் எப்படி போகுது? எங்க மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, விளைச்சலும் இல்லை, ஏதோ ஓடுது.
தினமும் வாரால உங்க வீட்டுக்கு, இங்க நடக்க ஏதாட்டும் இடம் சொல்ல மாட்டா. அப்பா ஏதாவது சொல்லி விட்டாங்களான்னு கேட்பேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டா.
எதுக்கு அத்தை பாட்டி எங்கள் குடும்ப கஷ்டத்தை உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு? ஏற்கனவே பாபு மனுஷன் எங்களுக்கு நிறைய செஞ்சுட்டாரு. அப்படி தானே டேடி நைனா?
ஆமா ஆமா, மருமகன் ஏற்கனவே நிறைய பண்ணிட்டாரு. சரி, இவ எப்படி ஒழுங்கா இருக்காளாமா?
நம்மள எதுக்கு கேட்காரு?
யார் உங்க மவளையா கேட்கீங்க? அவளுக்கு என்ன சேட்டை பிடிச்சவ, வீட்டுல இருக்க மாட்டா வைக்க மாட்டா, ஓடுவா ஆடுவா. ஆனா குணம் தங்கமான குணம்ல.
எப்பா எங்கள் அத்தை பாட்டி எப்படி பேசுதாவோ நம்ப முடியலையே.
கோவாலைங்க கூட பழகுன ஒருத்தன் இங்க வந்தான். இவன் எவ்வளவோ அவனை விட வேண்டான்னு சொன்னா வீட்டுக்குள்ள கேட்காம விட்டு அவன் என்னைய கொல்ல பார்த்து கடைசியில் உங்க மவதன் என்னைய காப்பாத்து உசுரையே கொடுத்தா. ஆ மறப்பனா? அதை மறக்கவே மாட்டேன்.
ஆமாமா சொல்லிட்டு இருந்தா இந்த மாதிரி ஒரு ஆளு வந்து காட்டோட கவுத்தி போட்டான்னு. இவ உசுறு கொடுத்தான் வச்சான்னு ஒன்னும் சொல்லலையே, இவ தான் காப்பாத்தினாளா?
என்னைய நான் என்றைக்குமே பெருமையாக பேசுனதே இல்லை டேடி நைனா.
எம்மா உலகமகா புழுகுனி நல்ல மருமவளா இவ. ஆ ஆளுதான் கொஞ்சம் விட விட பேசுவா வப்பா சேட்டை பிடிச்சவ. மற்றபடி கோணத்துல அவளை மாரி யார் வர முடியும்? தங்கமான குணம்ல. ஆ இப்படி மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமே.
இது போதுமா? ஒரு தகப்பனுக்கு இந்த மாதிரி வார்த்தையை விட வேற என்ன வேண்டி கிடக்கு? மனசு நிறைஞ்சிருக்கு.
டேடி நைனா இரு ஜூஸ் போட்டு கொண்டாரேன்.
வேண்டாம் அவளே, நீ நல்ல பிள்ளைதான், அப்பா ஒத்துக்கிடுதே. சமையலுக்கும் உனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. ஜூஸை கீசை போட்டு கொண்டு வந்துடாதம்மா, அப்பா போறேன்.
ஏ எலுமிச்சங்காய் கிடக்கு, ரெண்டை புளிஞ்சு சீனியை போட்டால் சரியாயிரும். இரி.
அவன் ஜூஸ் எல்லாம் போட்டாண்டா இருங்க, நான் உங்களுக்கு காபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும்மா, பக்கத்துல தானே இருக்கோம், எப்பனாலும் காப்பி குடிச்சுக்கலாம். ஒரு முக்கியமான சோழியா வெளியே போறேன், போயிட்டாரு.
டேடி நைனா வரியா? நான் வண்டியில் கொண்டு விடுதேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் நடந்தே போயிருந்தேன்.
பார்த்துப்போ.
ஆ சரிம்மா.
என்ன அத்தை பாட்டி அதிசயமாக என்னை விட்டு கொடுக்காம பேசிட்டீங்க? ஏன் என்னை பற்றி எதுவும் சொல்லி எங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஹார்ட் அட்டாக் வந்துருமோன்னு பயந்துட்டீங்களோ?
போட்டி மெண்டலு, உண்மையை தான் சொன்னேன். நீ உண்மையிலே தங்கமானவ தான், என்ன கொஞ்சம் அறிவு தான் கிடையாது.
புகழ்ற மாதிரி புகழ்ந்து அப்படி நைஸாக ஏதாவது கேவலப்படுத்தி விட்டுறது.
இது போதுமே. அத்தை பாட்டிட்டே நல்ல பேர் வாங்கியாச்சா, இதை விட என்ன வேணும்? என்ன டீ?
ஆமாக்கா.